சரி, ராணி கூப்பிட்டாங்கன்னு பல்லக்கில் உட்காந்து போயிட்டாங்க. ராணி நமஸ்காரம் பண்றாங்க, உள்ள கூட்டிட்டு போறாங்க, ஒரு ஆசனத்துல உட்காத்தி வைக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பழங்கள் கொடுக்கிறார், பால் கொடுக்கிறார். என்னென்ன உபச்சாரம் செய்யணுமோ உபச்சாரத்தை அந்த ராணியே செய்கிறார். எல்லாம் முடிச்சுட்டு ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், கழுத்துல கையில நிறைய ஆபரணங்கள், நிறைய பட்டு புடவைகள் எல்லாத்தையும் கொடுக்குறார். இதெல்லாம் நீங்க வச்சுக்கணும், இதெல்லாம் நீங்க போட்டுக்கணும் அப்படிங்கிற. இதை வாங்குறப்ப எப்படி இருக்கும் ராமச்சந்திர பட்டருடைய மனைவிக்கு? ஆஹா, நாம் இது போன்ற வாழ்க்கை வாழவில்லையே, இது போன்ற ஆபரணங்களை நாம் அணிந்து கொள்வதற்காக வாழவில்லையே, இவற்றையெல்லாம் துறந்ததுதானே எனது கணவரது வாழ்க்கை. எந்த ஒரு காலத்திலும் படாடோபம் கூடாது, ஆடம்பரம் கூடாதுங்கிறத தானே என்னோட கணவர் வலியுறுத்துவார். அவர் கற்ற பாடங்கள் அத்தனையும் இதைத்தானே அவருக்கு போதிக்கின்றன. இந்த ட்ரெஸ்ஸு, இந்த புடவை, இந்த ஆபரணங்கள், இதையெல்லாம் நான் வாங்கினா ஒருவேளை அது தவறாகி விடுமோ, அது ஏதேனும் அபச்சாரமாகி விடுமோ அப்படின்னு அந்த மாதிரி யோசிக்கிறாங்க ராமச்சந்திர பட்டருடைய மனைவி.